ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்தி ஜெயந்தி ஏன் கொண்டாடுறோம்? அதாவது அது வந்து காந்தி பிறந்த நாள். காந்தி வந்துட்டு ஏன் பிறந்த நாள் நம்ம வந்து கொண்டாடுறோம்னு சொல்ல போனால், அவர் ஒரு தே மகாத்மா காந்தி இந்த தேசத்துக்காக உழைத்தவர், போராட்டத்துக்காக பல இன்னல்களை சந்தித்தவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இதில் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகாத்மா காந்தி இவர் வந்து அக்டோபர் ரெண்டுல ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு போர்பந்தல் என்ற பகுதியில் பிறந்திருக்காரு. இவர் இளமை காலங்களில் இவருடைய பெயர் மோகன்தாஸ் காந்தி. இவர் வந்து குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவரும் குஜராத் மொழியை வந்துட்டு தாய்மொழியாக கொண்டவரும் ஆவார். இவருடைய தந்தை பேர் பார்த்தீங்கன்னா கரம்சாந்த் உஸ் உத்தம் சாந்த் காந்தி. தாயார் பேர் பார்த்தீங்கன்னா புத்லி பாய் காந்தி. அவருடைய பதிமூணாவது வயதிலேயே பார்த்தீங்கன்னா அவருடைய வயதியே ஆன கஸ்தூரிபாயை திருமணம் செய்து கொண்டிருக்காரு. பின்னாடி இருவருக்கும் நான்கு குழந்தைகள் பிறந்தன. அவங்க நான்கு பேரும் வந்துட்டு பசங்க. காந்தியினுடைய முழு பெயர் மோகன்தாஸ் கரம்சாந்த் காந்தி. காந்தி அவருடைய பதினாறாவது வயதிலேயே தந்தை இழந்தார். பள்ளி படிப்பையே ஒரு சராசரி மனிதனா வந்துட்டு ஒரு காணப்பட்டார். அதாவது சராசரி ஒரு மாணவராக வந்துட்டு இப்போ சுமாரான மாணவராகவும் சொல்லலாம், சராசரியும் சொல்லலாம். அந்த மாதிரி தான் அவரோட கல்வி நிலையும் வந்துட்டு அவர் பள்ளி வாழ்க்கையும் வந்து இருந்தது. காந்தி அவரோட பதினெட்டாவது வயதிலேயே வந்துட்டு பள்ளி படிப்பை முடிஞ்ச பின்னாடி பாரிஸ்டர் என்ற ஒரு வழக்கறிஞர் படிப்புக்காக இங்கிலாந்தும் போயிருக்காரு. படிப்பை முடிச்சுட்டு இங்கில இந்தியாவுக்கு திரும்பி வந்த அவர் பம்பாயில, அதாவது இப்போதைய மும்பையில வழக்கறிஞராக வந்துட்டு சில காலம் வந்துட்டு பணியாற்றினார். அங்க அவர் வழக்கறிஞர் வேலை வந்துட்டு பணி சரியில்லாத காரணத்தினால காந்தி தன்னுடைய அண்ணன் இருப்பிடமான ராஜ்கோட்டிற்கு சென்ற காந்தி அங்கே இருக்கிற நீதிமன்றத்துல ஒரு வழக்காட, எளிமையாக சொன்னா ஒரு இந்த கேஸு சம்பந்தப்பட்ட படிவங்களை வந்து நிரப்புவதும் இந்த மாதிரியான ஒரு ப பணியை வந்து செய்து வந்துட்டு இருந்திருக்காரு. ஆங்கிலேய அதிகாரிகள் சில தகராறு செய்த காரணத்துல அந்த வேலையும் வந்துட்டு பறி போனது காந்திக்கு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கால தன் தகுதிக்கேற்ப ஒரு வேலை வந்துட்டு காலியா இருப்பதை வந்துட்டு அறிந்த காந்தி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல ஏப்ரல் மாதம் தாதா அப்துல்லா கம்பெனி என்னும் இந்திய நிறுவனம் ஒன்றுல உதவியோட காந்தி தென்னாப்பிரிக்காவுக்கு சென்றாரு. அவர் அங்க சென்ற சமயத்துல தென்னாப்பிரிக்கா ஆங்கிலேயர் ஆட்சியை நிறைவேறி இன இன பாகுபாடு பிரச்சனை இருந்தது. அவர் அரசியல்ல ஈடுபாடு இல்லாத காந்தி அவரின் குடும்பத்தை மட்டும் கவனிச்சுட்டு வந்தாரு. அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள்ல பின்னால ஒரு மாபெரும் அரசியல் சக்தியா உருவாக ஆரம்பித்தாரு. பல இன்னல்கள் கடந்து தென்னாப்பிரிக்காவில அவர்கள் இந்திய குடிமக்கள் வாக்குரிமை பறிப்புக்கு எதிராக இருந்த அவர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டுல இந்திய காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியும் தொடங்கியிருக்காரு காந்தி. கட்சியின் பொறுப்பாளராகவும் இருந்தாரு. இதன் மூலமா பாத்தீங்கன்னா நாட்டில் உள்ள மாகாணத்துல இந்திய அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்களை தங்கள் உரிமைக்காக குரல் எடுக்க அந்த ஒரு குரல் எழுப்ப ஒரு ஊக்கப்படுத்தி நிற்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டுல பாத்தீங்கன்னா ஜோக்கர் ஜோக்கர்ஸ்பெர்க் நகரில் நடந்த ஒரு போராட்டத்துல சத்தியாகிரகம் எனப்படும் அறவழி போராட்டத்தை அறிவித்து அறிமுகப்படுத்தினாரு. அகிம்சை, ஒத்துழையாமை, கொடுக்கப்படும் தண்டனைகள் ஏற்றல் ஆகியவை. காலகட்டத்துல காந்தி மற்றும் அவரோட சேர்ந்து போராடிய பல மக்கள் பல முறை சிறைக்கு சென்றன. தொடக்கத்திலேயே ஆங்கிலேய அரசு இவர்களை எளிதாக வந்துட்டு அடக்குனாங்க. பின்னாடி நடந்த போ ஒரு நடவடிக்கையினால, காந்தியோட நடவடிக்கையினாலையும் சொல்லலாம், மக்களோட எழுச்சியும் சொல்லலாம். இதனால பொதுமக்களும் ஆங்கில அரசும் இவர்களோட வாதங்களை புரிந்து கொண்டு காந்தியோட வா வாதங்களை வந்துட்டு ஏற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. அறவழி போராட்டத்தால வெற்றி கண்ட காந்தி தாயகம் திரும்பினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல ஜனவரி ஒன்பதாம் தேதி மும்பை துறைமுகத்துக்கு வந்தாரு. ஆப்பிரிக்காவில சாதனை செஞ்ச மோ காந்தி தலைமை ஏற்று நடத்திய போராட்டங்களை வந்துட்டு இந்திய மக்கள் அறிஞ்சிருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு சத்தியாகிரக போராட்டம், இந்த மாதிரியான ஒரு போராட்டங்களை வந்துட்டு இதை இந்திய மக்கள் காந்தியை வரவேற்றாங்க. காந்திக்கு கோபாலகிருஷ்ண கோகலே, ரவீந்திரநாத் தாகூர் போன்ற நட்புகள், அவங்களுடைய ஒரு நட்பும் வந்துட்டு ஏற்பட்டது. காந்தி இந்திய கா தேசிய காங்கிரஸ் இயக்கத்துல சேர்ந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிரான விடுதலை போராட்டத்திலையும் முழு வீச்சில் ஈடுபட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தின் தலைவராகவும் காந்தி தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. தலைமையேற்ற உடனே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ல பல மாற்றங்களை கொண்டு வந்தாரு. அறப்போராட்ட வழிமுறைக்கு சுதேசி போன்ற கொள்கையையும் வலியுறுத்தி காங்கிரஸ் இயக்கத்தை இந்தியாவின் மாபெரும் விடுதலை இயக்கமாகவும் மாற்றினாரு. பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆங்கிலேய அரசு இந்தியாவில் இந்தியாவில் தயாரிக்கப்படும் உப்பு வரி விதித்தது. இந்தியாவில் தயாரிக்கப்படும் உப்பினை பிரிட்டிஷ் அரசாங்கம் மட்டுமே விற்க வேண்டும் எனவும் வேற யாரும் விற்கக்கூடாது என்ற ஒரு தடையும் கொண்டு வந்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். இதை ஒரு சட்டமாகவும் இயற்றினாங்க. இதை காந்தி பிரிட்டிஷாரை கைவிடுமாறு கோரிக்கை விடுத்தாரு. பிரிட்டிஷ் அரசாங்கம் அதை வந்துட்டு நிராகரிச்சாங்க. இதனால் சத்தியாகிரக போராட்டத்துல வந்துட்டு எதிர்கொள்ள முடிவெடுத்த காந்தி மார்ச் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அன்று எழுபத்தெட்டு சத்தியாகிரகிகளுடன் அகமதாபாத்திலிருந்து குஜராத் கடலோ கடலோரத்துல தண்டியை நோக்கி இருநூத்தி நாற்பது மைல் நடைபயணத்தை தொடங்கினாரு. இருபத்தி மூணு நாட்கள் நடைபயணத்துக்கு பின்னாடி தண்டி கடற்கரைக்கு வந்த காந்தி அங்கிருந்த கடல் நீரை காய்ச்சி உப்பு தயாரித்து பிரிட்டிஷ் சட்டத்திற்கு எதிராக இருந்த ஒரு செயலை செஞ்சாரு. இது செய்தது மட்டும் அல்லாம பொதுமக்களுக்கு அதை வழங்கினாரு. இந்தியாவுல கடற்கரையோரத்துல இருந்த அனைத்து இந்தியர்களும் இது போல உப்பு தயாரித்து பயன்படுத்த சொன்னாரு காந்தி. இந்தியாவில பல பகுதிகளும் இது போல நடந்தது. காந்தி உட்பட பலாயிரம் பேர்கள் வந்துட்டு சிறையடைக்கப்பட்டன. வேறு வழி இல்லாம பிரிட்டிஷ் அரசு காந்தியும் பேச்சுவார்த்தை நடத்தி இறுதியில உப்பு வரி நீங்கியது இந்தியாவுல. இதனை தொடர்ந்து உப்பு சத்தியாகிரக போராட்டம் இந்தியாவில் ஒரு வெற்றி விடுதலை போராட்டத்துல ஒரு அங்கமாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல நடைபெற்ற வெள்ளையனே வெளியேற்று போராட்டத்துல காந்தியோட பங்கு ஒரு முக்கிய பங்காக வகி வகிச்சிருக்காரு. இது போன்ற பல போராட்டங்களால் முடிவுல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுல ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாள் இந்தியா சுதந்திர நாடாக மாறியது.